Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். டெஸ்ட் கிரிக்கெட் சம்பந்தமான சில முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். பார்த்துடலாமா? டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல மறுபடியும் இந்தியன் டீம் ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. பார்டர் கவாஸ்கர் டிராஃபில இந்தியன் டீம் இந்த கோப்பையை இழந்திருக்காங்க. சிட்னி டெஸ்ட்ல India 6 விக்கெட்ஸ் வித்தியாசத்துல தோத்துருக்காங்க. இந்த மேட்ச்ல இந்தியன் டீம் ஜெயிக்க வாய்ப்பு இருந்தும் கூட தோத்துட்டாங்க. பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட கடைசி டெஸ்ட் சிட்னில நடந்தது. இந்த மேட்ச்ல ஜெயிச்சா இந்தியன் டீம் இந்த டோர்னமெண்ட்டை 2-2 சமன் செஞ்சிருக்கலாம். கேப்டன் rohit sharma தன்னுடைய மோசமான ஃபார்மை கருத்துல வச்சுக்கிட்டு இந்த மேட்ச்ல இருந்து விலகிட்டாரு. bumrah தலைமையிலான இந்தியன் டீம் இந்த மேட்ச்ல களமிறங்கினாங்க. சிட்னி பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமா இருந்திருக்கு. ரெண்டு டீம் பிளேயர்ஸுமே ரன் அடிக்க திணறினாங்க. இந்தியன் டீம் முதல் இன்னிங்ஸ்ல 185 ரன்ஸ் எடுக்க ஆஸ்திரேலியா 181 ரன்ஸ்க்கு ஆல் அவுட் ஆறாங்க. அடுத்ததா செகண்ட் இன்னிங்ஸ் ஆடிய இந்தியன் டீம் 157 ரன்ஸ் மட்டுமே எடுக்க முடிஞ்சுது. 162 அப்படின்ற டார்கெட்டை நோக்கி ஆஸ்திரேலியா களமிறங்கினாங்க. இந்த மைதானத்துல இந்த டார்கெட்டை வச்சு கூட ஜெயிக்கலாம் அப்படின்னு பல பேர் கணிச்சாங்க. ஆனா அது இந்தியன் டீமுக்கு சிக்கலா இருந்தது. இந்தியன் டீமுடைய கேப்டனான bumrah வுக்கு முதுகுல வலி ஏற்பட்டதால அவரால் பவுலிங் பண்ண முடியல. மொதல் இன்னிங்ஸ்ல அவர் 10 ஓவர்ஸ் மட்டுமே வீசியிருந்தாரு. இப்படி இருக்க bumrah இல்லாம முகமது சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் தான் அப்படியே லீட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருமே 21 ஓவர்ஸ் இடைவிடாம வீசினாங்க. இவங்க ரெண்டு பேருமே அதிக ரன்ஸை கொடுத்து 4 விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்தாங்க. ஒருவேளை bumrah பந்து வீசியிருந்தா ஆஸ்திரேலியன் டீம்ஸ் ஈஸியா ரன் அடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அழுத்தத்தை உணர்ந்திருப்பாங்க. bumrah இல்லாம 4 விக்கெட்ஸ் கிடைச்ச நிலைமையில அவங்க இருந்திருந்தா நிச்சயமா ஆஸ்திரேலியன் டீம் ஆல் அவுட் ஆயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. bumrah வும் இருந்திருந்தா இவங்க 3 பேருமே ரொட்டேஷன் முறையில 40 ஓவர் கூட வீசிருக்க முடியும். அதன் மூலமா ஆஸ்திரேலியாவுக்கு ப்ரெஷர் கிடைச்சி விக்கெட்ஸ் இழந்திருக்கலாம். ஆனா 21 ஓவர்ஸ்க்கு பிறகு வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமாரும் பவுலிங் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆஸ்திரேலியன் டீமுடைய ரன் ரேட் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. அதாவது 7 ரன்ஸ் அப்படின்ற ரேட்லேயே வந்தாங்க. இதன் காரணமா அவங்க ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ bumrahன்ற ஒரு கேம் சேஞ்சர் இருந்திருந்தா இந்த மேட்சோட ரிசல்ட் சேஞ்ச் ஆயிருக்கலாம். இந்த தோல்வியை பத்தி கேப்டன் bumrah என்ன சொல்லியிருக்காருன்னா, காயம் காரணமா நான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல பெரிய அளவு பங்கேற்காதது ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. ஆனா சில சமயம் நம்ம உடம்பை நாம மதிக்கணும். உடம்பை எதிர்த்து நம்மளால சண்டை போட முடியாது. சில சமயங்களை சில விஷயங்களை ஏத்துக்கணும். இந்த டோர்னமெண்ட்லேயே ஃபாஸ்ட் பவுலிங்க்கு எடுபடக்கூடிய ஆடுகளமா இருந்துச்சு. இதுல பவுலிங் பண்ண நான் நிச்சயமா ஆவலா இருந்தேன். ஆனா முதல்ல எனக்கு முதுகுல தசைப்பிடிப்பு ஏற்பட்டுச்சு. நான் இல்லைனாலும் மற்ற பவுலர்ஸ் முதல்ல அபாரமா செயல்பட்டாங்க. இன்னைக்கு காலையில கூட நம்பிக்கையை இழக்காம விளையாடணும் அப்படின்னு டீம் பிளேயர்ஸ் கிட்ட பேசணும். இந்த டோர்னமெண்ட்ல நம்ம பல விஷயங்கள்ல இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் நம்ம சொல்லலாம். ஆனா இந்த டோர்னமெண்ட் முழுக்கவே நாங்க கடுமையா போராடணும். இந்த மேட்ச்ல கூட நாங்க ஜெயிக்க கடுமையா உழைச்சோம். பல இளைஞர்கள் இந்த டோர்னமெண்ட்ல பங்கேற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த டோர்னமெண்ட் ஒரு நல்ல அனுபவத்தையும் பாடத்தையும் கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன். இந்த டோர்னமெண்ட்ல கத்துக்கிட்ட பாடம் நிச்சயமா அவங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவும். இந்த அனுபவம் அவங்களுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில மேலும் பலமான பிளேயர்ஸா மாற உதவும். டெஸ்ட் கிரிக்கெட்ல நம்ம எப்போதுமே சூழலுக்கு தகுந்த மாதிரி மாற கத்துக்கணும். நாங்க தொடர்ந்து கத்துக்கிட்டே வரோம். இந்த டோர்னமெண்ட் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுது. ஆஸ்திரேலியாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாங்க ஒரு அணியை இணைஞ்சு முன்னோக்கி போவோம் அப்படின்னு நான் நம்புறேன்னு சொல்லியிருக்காரு bumrah.
இந்த வெற்றி மூலமா ஆஸ்திரேலியா ஒரு அபாரமான சாதனை பண்ணியிருக்காங்க. அதாவது 10 வருடங்களுக்கு அப்புறமா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்காங்க. 2015 தான் கடைசி ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு எதிராக இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வின் பண்ணாங்க. ஸோ 10 வருடங்களுக்கு அப்புறமா அவங்களுக்கு இந்த கோப்பை கிடைச்சிருக்கு. இந்த வெற்றி மூலமா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்குள்ள ரெண்டாவது முறை என்டர் ஆகிறாங்க ஆஸ்திரேலியா. அவங்களோட மோத போறது south Africa. 2025 world test championship ஃபைனலை பொறுத்த வரைக்கும் ஜூன் 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி south Africa world test championship ஃபைனலுக்கு முன்னேறினது கிடையாது. முதல் தடவையா அவங்க ஃபைனலுக்குள்ள போயிருக்காங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியான்னு ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் ஃபைனலுக்குள்ள வந்திருக்காங்க. இதுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.